மன்னர் மரு சகோதரர்களுக்கு உறுதுணையாக போரிட்டு வீரமரணம் எழுதியவர் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் அமமுக சார்பில் நாங்கள் அனைவரும் மிகவும் பெருமை கொள்கிறோம் வந்து பாஜக அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அமையும் இந்திய அளவில் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் அம்மாவுடைய கட்சியின் தலைமையில் சட்டமன்ற பொது தேர்தலை சந்திக்கும்னு மத்திய உள்துறை அமைச்சர் மண்பு அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அவர் அவர் சொல்வதின்படி தான் இன்றைக்கு இங்கே கூட்டணி அமைந்திருக்கிறது ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் உள்ளவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கூட்டணி திமுக வீழ்த்துவதற்கு இன்னும் பலப்பட்டு பலப்பட்டிருப்பதில் நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறோம் இன்னும் எந்தெந்த எல்லாம் திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோள் யார் பேசுனாரு அது உள்கூட்டத்தில் அவர் என்ன பேசுறாரு நம்மளா வந்து எல்லாம் சொல்ல முடியாது வெளிப்படையா எதுவும் சொல்லியிருந்தாருன்னா உங்களுக்கு ஊடகத்திலேயோ இல்லை பப்ளிக் மீட்டிங்லேயோ பேசியிருந்தா நம்ம அதை அதை கருத்தை பற்றி நம்ம சொல்லலாம் நம்ம தவிர யூகங்களுக்கு தகவல்களுக்கு நம்ம எப்படி பதில் சொல்றது எங்க கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியின் இந்திய அளவில் உள்ள கூட்டணியின் தலைமை பொறுப்பில் இருக்கிறது பாஜக அவர்கள் கூட்டணியை இன்னும் பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அதற்கு நாங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருப்போம் அமித்ஷா மோடியை பார்த்து எங்களுக்கு பயம் இல்லை மக்களவை தேர்தலில் அஞ்சு முறை மோடி தான் இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணாததால் எங்களுக்கு பயம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஆராசா சொல்லியிருக்காரு அவர் சொல்றதுக்குலாம் நம்ம போய் பதில் சொல்லிட்டு இருக்க வர்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த போகிறோம் என்பது உறுதி அதனாலதான் தான் திமுகவில் இருந்து எல்லாரும் பயத்தின் உச்சத்தில் ஏதோ பேசிட்டு இருக்காங்க மக்கள் விரோத திமுக ஆட்சியை எங்களது கூட்டணி உறுதியாக வீழ்த்தி நல்லதொரு மக்கள் ஆட்சியை மக்கள் விரும்புகிற ஆட்சியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதயதேவம் அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே மீண்டும் கொண்டு வருவோம் என்டிஏ கூட்டணி சார்பாக

அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவோம் உங்க ஊடக நண்பர் வந்து அங்க மதுரையில கேட்கிறப்ப உங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்க பங்காளி சண்டை இருக்கிறது உண்மைதானே அதான் கேட்கறீங்க அதையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு எங்களுடைய ஒரே இலக்கு திமுக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் சொல்லி நான் பதில் சொன்னேன் அதை உங்க நீங்க உங்க விருப்பத்துக்கு அதை எப்படி வேணாலும் சரி பண்ணீங்க சார் ஓகே you.